அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவில் இணைய பேச்சுவார்த்தை நடத்திய ஆதவ் அர்ஜுனா எப்படி தவெகவில் இணைந்தார்? ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலின் பொழுது திமுகவிற்காக தேர்தல் யுக்திகளை கையாண்டவர். பிரசாந்த் கிஷோரையும் அவரது ஐபேக் டீமையும் திமுகவிற்காக வேலை செய்ய தமிழகம் கொண்டு வந்ததே இவர்கள்தான் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் ஆதவ் அர்ஜுனா நான் தான் திமுகவை வெற்றி பெற வைப்பதற்காக அவர்களை கொண்டு வந்தேன் என்று ஒரு செய்தியாளர் சந்திப்பில் குறிப்பிட்டிருந்தார். மேலும் திமுகவிற்காக செயல்பட்டு வந்த இவர் 18வது மக்களவைத் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கேட்டதாக கூறப்படுகிறது. அப்பொழுது அவருக்கு வாய்ப்பு தர திமுக தலைமை மறுத்துவிட்டதால் அவசர அவசரமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்த உடனேயே அவருக்கு அக்கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டது. மிக ஆக்டிவாக செயல்பட்டு வந்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கான அனைத்து பணிகளையும் இவர் மேற்கொண்டார். மேலும் 18வது மக்களவைத் தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2 பொது தொகுதிகளையும் 2 தனித்தொகுதிகளையும் கேட்டது. இறுதியாக 2 தனித்தொகுதிகள் ஒரு பொது தொகுதியாவது தர வேண்டும் என்று கேட்டது. அந்த பொது தொகுதி ஆதவ் அர்ஜுனாவுக்கு என்று சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் திமுகவோ 2 தனித்தொகுதிகளை மட்டுமே ஒதுக்கியது, பொது தொகுதிகளை தரவே இல்லை. ஒருவேளை பொது தொகுதி ஒன்று கொடுத்தாலும் அதில் ஆதவ் அர்ஜுனா போட்டியிட்டு வெற்றி பெற்று விடுவார், அது நமக்கான சவாலாக மாறிவிடும் என திமுக அதில் மிக முனைப்பாக செயல்பட்டு அவரை தவிர்த்தது. அதன் பின்பு அவர் vck நிர்வாகிகளுடன் ஏற்பட்ட கருத்து முரண்பாட்டின் காரணமாக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட இவர் முதலில் அதிமுகவில் இணையதான் பேச்சுவார்த்தை நடத்தினார் என்று கூறப்படுகிறது. கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த அதிமுகவின் ஒரு முக்கிய தலைவரோடு இவர் இணக்கமாக செயல்பட்டுள்ளார். அவர் மூலமாக எடப்பாடி பழனிசாமியிடம் இவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அப்பொழுது ஆதவ் அர்ஜுனா ஒரு சில டிமாண்ட்களை முன்வைத்திருந்தார். அதாவது, எனக்கு மாநில அளவிலான பொறுப்பு வழங்க வேண்டும், இரண்டாவதாக வரும் தேர்தலில் எனக்கு ராஜ்யசபா சீட் ஒன்று ஒதுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. அதற்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோ மாநில பொறுப்பு என்பது கண்டிப்பாக வழங்கப்படும், அதே சமயத்தில் மாநில பொறுப்பில் துணை பொறுப்புகள் மட்டுமே வழங்கப்படும். அதாவது தொழில்நுட்ப பிரிவினுடைய துணைத் தலைவர், துணை பொதுச் செயலாளர், துணை அமைப்பு செயலாளர் போன்ற துணை பொறுப்புகள் மட்டுமே வழங்கப்படும், அதில் எந்த சிக்கலும் இல்லை. அதே போன்று ராஜ்யசபா சீட்டை கட்சியில் இணைந்த உடனேயே உங்களுக்கு தர முடியாது. அவ்வாறு நான் உங்களுக்கு கொடுத்து விட்டால் அதிமுகவில் உள்ள சீனியர்கள் அனைவருமே என்னிடம் கேள்வி எழுப்புவார்கள். ஏற்கனவே கூட்டணி கட்சிகளும் எங்களுக்கு ராஜ்யசபா சீட் வேண்டும் என்று தொந்தரவு செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுபோன்ற சமயத்தில் இவர்களிடமிருந்து தப்பிப்பதற்காக அதிமுகவில் உள்ள சீனியர்களுக்குத்தான் ராஜ்யசபா சீட் ஒதுக்க திட்டமிட்டிருக்கிறேன். உங்களுக்கு வேண்டுமென்றால் அடுத்த பொது தேர்தலிலோ அல்லது சட்டமன்ற தேர்தலிலோ போட்டியிட வாய்ப்பு கண்டிப்பாக வழங்குகிறேன். ஆனால் ராஜ்யசபா சீட் தர முடியாது என திட்டவட்டமாக மறுத்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் ஆதவ் அர்ஜுனா அவர்களோ, நீங்கள் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்தாலும் அல்லது நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்தாலும் நான் தேர்தலை சந்திக்க வேண்டியிருக்கும், அதற்காக பணம் நிறைய செலவு செய்ய வேண்டியிருக்கும். பணத்தை பற்றி எனக்கு கவலை இல்லை. தேர்தலில் போட்டியிட்டு தோல்வி அடைந்து விட்டால் அது எனக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படும்.
ராஜ்யசபா சீட்டு என்றால் கன்ஃபார்மாக வெற்றி பெற்று விடலாம், எனவே எனக்கு ராஜ்யசபா சீட்டு தான் வேண்டும் என ஒற்றைக்காலில் நின்றுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதற்கு எடப்பாடி பழனிச்சாமி திட்டவட்டமாக மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. அந்த விரக்தியில் தான் திடீரென தமிழக வெற்றிக் கழகத்தில் அவர் இணைந்ததாகவும் கூறப்படுகிறது. விஜயோடு பேச்சுவார்த்தை நடத்திய அவருக்கு மாநில அளவிலான ஒரு பொறுப்பு வழங்கப்பட்டது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தேர்தல் பிரிவு செயலாளர் என்ற மாநில பொறுப்பு அவருக்கு கிடைத்தது. தற்பொழுது அந்த கட்சியில் ஆக்டிவாக செயல்பட்டு வருகிறார். இது குறித்து அதிமுக நிர்வாகிகளிடம் கேட்டபோது, ஆதவ் அர்ஜுனா அதிமுகவில் இணைந்திருக்கக்கூடியவர், ஆனால் அவர் கேட்ட அனைத்தையும் எங்களால் செய்ய முடியவில்லை. அவர் அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுகிறார், எடுத்த எடுப்பிலேயே பெரிய பொறுப்புகளை கேட்கின்றார். அவர் அரசியல் அனுபவம் அற்றவர், ஏற்கனவே ஒரே ஒரு கட்சியில் தான் பணியாற்றியவர், அங்கும் குறைந்த காலம்தான் பணியாற்றி இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது ராஜ்யசபா சீட்டை அவருக்கு ஒதுக்குவதால் கட்சிக்குள் உட்கட்சி பிரச்சனை ஏற்பட்டுவிடும். ஆனால் தான் எடப்பாடி பழனிச்சாமி முதலில் நீங்கள் கட்சியில் இணைந்து சிறிது காலம் அமைதியாக இருங்கள், அதன் பின்பு பொறுப்புகள் வழங்கப்படும், அதன் பின்பு உங்களுக்கு வேண்டியது செய்து கொடுக்கப்படும் என உறுதியளித்திருந்தார். ஆனால் இதை கேட்காமல் ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து விட்டார். இதனால் இழப்பு எங்களுக்கு எதுவும் இல்லை என அதிமுகவின் முக்கிய நிர்வாகி ஒருவர் கூறியுள்ளார். நன்றி.